அன்பார்ந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, இரண்டாம் உலகத்தமிழ் வளர்ச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு தமிழ் மொழிக்கு தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்திருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்துகின்ற அருமை சகோதரர் ஐயா சம்பத் ஐயா அவர்களுக்கும், இங்கே தலைமை உரையாற்றியிருக்கின்ற முனைவர் வேல்ராஜ் அவர்களுக்கும், இங்கே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், தமிழ் மொழியினுடைய வளர்ச்சி, தமிழக அரசினுடைய சார்பில் தமிழுடைய வளர்ச்சிக்காக உயர்கல்வியில் பங்கு, இதையெல்லாம் எடுத்துரைப்பதற்காக மாநாட்டினை தொடங்கி வைத்து மலரை வெளியிட்டு உரையாற்ற இருக்கின்ற உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் பேராசிரியர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற சட்டத்துறை அமைச்சர் அருமை சகோதரர் ரகுபதி அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இங்கே வருகை தந்திருக்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அருமை சகோதரர் அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துக்களை இங்கே வழங்கியிருக்கின்ற கல்வியாளர் அருமை சகோதரர் விஸ்வநாதன் அவர்களே, உலகமெங்கும் திருவள்ளுவருடைய பெருமைகளை அடையாளங்களாக தமிழ் மக்களுக்கு அர்ப்பணித்து வருகின்ற சாதனையாளர் வி ஜி சந்தோஷம் ஐயா அவர்களே, இங்கே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நேர காலத்தை கருதி அனைவருடைய பெயரையும் ஐயா சம்பத் ஐயா வரவேற்பில் சொன்னதை உள்ளடங்கி முன்மொழிந்து வழிமொழிந்து கருத்தை சுருக்கமாக பதிவு செய்திருக்கின்ற அருமை சகோதரர் முனைவர் ராஜேந்திரன் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற உமா மகேஸ்வரி அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவித்து வருகின்ற அருமை சகோதரர் முத்துவேல் அவர்களே, பேராசிரியர் உலகநாயகி பழனி அவர்களே, பேராசிரியர் பாலசுப்ரமணியம் அவர்களே, பேராசிரியர் திலகவதி அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்கின்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, கல்வியாளர்களே, தமிழ் பற்றாளர்களே, உலகமெங்கும் வாழுகின்ற தமிழர்களுக்கு தொடர்பை வைத்து தமிழ் பெருமையை ஆற்றுவதற்காக இணைத்து கொண்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் தமிழ் என்ற தலைப்பில் எங்கே நடந்தாலும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய பங்கை செலுத்தி வருகின்ற அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இந்த இரண்டாவது உலக தமிழ் வளர்ச்சி மாநாட்டில் அயலக தமிழர்களுடைய பொறுப்பிலே இருக்கின்ற காரணத்தால் என்னையும் வரவழைத்து இங்கே கௌரவப்படுத்தியதற்காக அனைத்து நிர்வாகிகளுக்கும் மேலும் ஒரு முறை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொடர்ந்து உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழர்கள் மீது அவர் எடுத்துக்கொண்ட அக்கறையின் எடுத்துக்காட்டாக தமிழகத்தை வழிநடத்தி செல்லுகின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதி அவர்கள் கலைஞருடைய கனவை நினைவாக்குகின்ற வகையில் ஒரு துறையை புதியதாக உருவாக்கி அந்த துறைக்கு என்னை பொறுப்பிலே அதை உருவாக்கி பொறுப்பை அமர்த்தி இன்றைக்கு உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற தமிழர்களை இணைக்கின்ற பணியினை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் விட்டு சென்ற பணியை செய்து வருகிறார்கள். இந்த மாதம் கூட ஒன்றாம் தேதி பதினைந்துக்கு மேற்பட்ட வெளிநாடுகளிலிருந்து நம்முடைய தமிழ் சொந்தங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு பல்வேறு நாடுகளுக்கு சென்று பல பேர் குடியுரிமை பெற்று அங்கே வாழ்ந்து வருகிற நிலையிலும், வாழ்வாதாரத்திற்கு வேலைக்கு சென்றிருக்கிற நிலையிலும், கல்வி கற்கின்ற நிலைக்கு சென்றிருக்கிறவர்களும் அங்கே பல்வேறு தமிழ் சங்கங்கள் நடத்துகின்ற அந்த தொடர்போடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அந்த இணைப்போடு அவர்கள் தொடர்பு கொண்ட காரணத்தினால் அயலக தமிழர் நல வாரியத்தை நம் துறையிலே உருவாக்கி கொடுத்தார்கள். அயலக தமிழர்கள் நல வாரியத்தின் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பனிரெண்டாம் தேதி உலகம் முழுவதும் வாழ்கிற தமிழர்களை ஒருங்கிணைத்து அந்த இணைப்பு மாநாட்டை தொடர்ந்து ஆட்சி பொறுப்பினை ஏற்றதிலிருந்து மூன்றாண்டு காலமாக நடத்துகின்ற நேரத்தில் முதல் ஆண்டு கொரோனா என்கிற காலத்தால் காணொலி மூலமாக முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொடுத்தார்கள். தொடர்ந்து இரண்டு ஆண்டு காலமாக சென்னையிலே அந்த மாநாட்டை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். அதில் அனைத்து சொந்தங்களையும் இணைக்கின்ற நேரத்தில் ஒவ்வொருத்தரும் அங்கே கருத்துக்களை பேசுகின்ற நேரத்தில் ஒரு நூறாண்டு காலம், எழுபது ஆண்டு காலம், எண்பது ஆண்டு காலம் நான் பூர்வீகமாக தமிழகத்தை சார்ந்தவன், இந்த பகுதியை சார்ந்தவன், அங்கே வசித்து வருகிறேன். என் பிள்ளைகளுக்கு என்னால் முடிந்ததை தமிழை அங்கே மறக்காமல் இருப்பதற்காக தமிழ் சங்கத்தின் மூலமாக உதவிகளோடு செயல்பட்டு வருகிறோம் என்று அந்த நல்ல செய்தியை பகிர்ந்தார்கள். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அது கருணையோடு ஏற்றுக்கொண்டு, கடல்தான் நம்மளை பிரித்திருக்கிறது, தமிழ் என்ற உணர்வு நம்மளை இணைத்திருக்கிறது என்று சொல்லி அனைத்து நாடுகளிலும் உள்ள தமிழ் சங்கங்கள் மூலமாக, தமிழ் மீது பற்று ஆர்வம் கொண்டவர்கள் மூலமாக, தமிழ் வழி மூலமாக அவர்களுக்கு படிப்பதற்கு உண்டான வழிவகையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதலிலே துவக்கி வைத்தார்கள். பல்வேறு இடங்களுக்கு அந்த புத்தகங்களை வழங்கினார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நம்முடைய முன்னோர்கள் அங்கே தங்கியிருக்கிறவர்களுடைய பிள்ளைகளெல்லாம் தமிழ்நாட்டினுடைய பெருமையை, தமிழ் பண்பாட்டை, கலாச்சாரத்தை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தொலைநோக்கு சிந்தனையோடு வேர்களை தேடி என்று ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். அதை சென்ற ஆண்டு பல்வேறு நாடுகளிலிருந்து ஐம்பத்தேழு மாணவர்கள், பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தைந்து வயது உள்ள படிக்கின்ற மாணவர்கள் ஒரு ஆண்டுக்கு இருநூறு பேரை தேர்வு செய்து அரசாங்கம் முழு பொறுப்பினை ஏற்று அவர்களுக்கு துறை சார்பாக தமிழகத்தில் பதினைந்து நாட்கள் சுற்றுலாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அழைத்து சென்று அந்த தமிழுடைய பெருமையை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை, தமிழ் மொழியினுடைய தொன்மையை அறிந்து கொள்வதற்காக வழிவகுக்கப்பட்டது. அந்த தொடர்ச்சியாக தான் இந்த ஆண்டும் இப்பொழுது தென்னாப்பிரிக்கா, உகாண்டா, இந்தோனேசியா, மொரீசஸ், ஆஸ்திரேலியா, மாலத்தீவுகள், Canada, Myanmar, Malaysia, Ilangai, France, Germany, Guadeloupe, Martinique, Fiji போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்து நூறு மாணவர்கள் வந்தார்கள். அந்த நூறு மாணவர்களை நம்முடைய முதலமைச்சர் சென்னை கோட்டைக்கு அழைத்து அவரை கௌரவப்படுத்தி அந்த மாணவருடைய அந்த வேர்களை தேடி சுற்றுலாவை ஒன்றாம் தேதி துவக்கி வைத்தார்கள். பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று அந்தந்த மாவட்டங்களில் இருக்கின்ற அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அந்த மாணவர்களை வரவேற்று வரலாற்றை, அடையாளத்தை அவர்களுக்கு எடுத்துரைக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக பதினைஞ்சாம் தேதி நிறைவு சென்னையிலே நடைபெற உள்ளது. இந்த நிலையில் உலகமெங்கும் வாழுகிற தமிழர்களுடைய நலனுக்காக தொடர்பு கொள்வதற்காக இந்த நலவாரியம் மூலமாக தமிழர்களுக்கு ஒரு இன்னல் எங்கே ஏற்பட்டாலும் உடனடியாக குரல் கொடுக்கின்ற ஒரு முதலமைச்சராக இன்றைக்கு உலகத்திலே நம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதற்கு பல்வேறு எடுத்துக்காட்டுகள் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு நாடுகளில் நடக்கின்ற அசாதாரண நிலையில் தமிழர்களை மீட்டு வருகின்ற பொறுப்பினை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து வருகிறார். எனவே இந்த மாநாட்டின் வாயிலாக வந்திருக்கின்ற தமிழ் பற்றாளர்கள் தன்னை முழுமையாக தமிழுக்காக அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நான் தமிழ்நாடு அரசாங்க சார்பாக மாண்புமிகு முதலமைச்சருடைய வாழ்த்து செய்தியோடு எங்களுடைய செய்தியும் அதில் இணைத்து வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.